ஒரு ஆன்மீக மருந்து. பச்சை கற்பூரம் ஒரு சக்தி வாய்ந்த தூய்கரிக்கும் பொருள். இதை பெருமாளின் மூக்கு அல்லது வாய் அருகில் வைப்பது மூச்சு பிரவேசிக்கும் இடத்தில் காப்பு போடும் போன்று ஒரு பொருள்படும். இது தெய்வீக சக்தியை அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதால் கோவிலுக்குள் வியர்வை, சுவாசம் போன்ற காரணங்களால் காற்று மாசுபட வாய்ப்பு உள்ளது. பச்சை கற்பூரம் வைக்கப்படுவதால் அந்த இடத்தில் தூய்மையான வாசனை பரவுகிறது. இந்த வழக்கம் வைகானச ஆகமம் மற்றும் பஞ்சராத்திரம் போன்ற ஆலய வழிபாட்டு மரபுகளில் உள்ளது. பச்சை கற்பூரம் வைப்பது பிராணன் இருப்பதை குறிக்கும் ஒரு சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது. இது மூர்த்திக்கு சக்தி புகுத்தும் ஒரு வழிபாட்டு முறை. பெருமாளின் திருமேனியில் கற்பூரம் வைத்தால் அந்த இடம் உயர்ந்த சக்தி நிலையை அடையும் என்று நம்பப்படுகிறது. இது பக்தர்களுக்கு பரிசுத்த உணர்வை உருவாக்குகிறது. வாயுவியல் மூச்சை வாழ்வாக கருதும் தத்துவம். இது ஒரு வேதாந்த தத்துவம். கடவுளின் சந்நிதியில் மூச்சு இருக்கிறது என்று குறிக்க பிராணவாசியம் எனப்படும் நடைமுறையில் மூக்கு அல்லது வாய் பகுதியில் பச்சை கற்பூரம் வைப்பது தேவபிராணன் இருக்கிறான் என்ற அடையாளமாக கருதப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால், பச்சை கற்பூரம் பெருமாளின் தாடையில் வைப்பது என்பது தூய்மை, தெய்வீக சக்தி, சுவாசத்தின் புனிதத்துவம், ஆன்மீக சம்பிரதாயம் என அனைத்தையும் ஒரே நேரத்தில் நிறைவேற்றும் ஒரு மரபு கலந்த வழிபாட்டு முறையாகும்.